வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு முதியவருடைய நிலத்தை போலியாக பட்டமாற்றம் செய்யப்பட்டு அது சம்பந்தமாக 8 ஆண்டுகளாக அவர் அலைந்து கொண்டு இருப்பதாக கூறி அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அது சம்பந்தமாக ஒரு வீடியோவும் வரப்பெற்றிருக்கு, அதுவும் பதிவு செய்கிறேன். அதற்கு முன்னாடி செய்தித்தாளில் வரப்பெற்றவை இப்போது வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். டிசம்பர் 24, 2024 வெளியிடப்பட்ட செய்தித்தாளில் வரப்பெற்றவை தான் இவை. வாசிக்கிறேன். திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸில் நேற்று ஒரே நாளில் 5 பேர் தற்கொலைக்கு முயன்று மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார்கள். இதில் உச்சக்கட்டமாக கடந்த 8 ஆண்டுகளாக மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை ஒரு நபர் வாய்க்கு வந்ததெல்லாம் ஆவேசமாக பேசியது பலருக்கும் அதிர்ச்சியை தந்துவிட்டது. பழைய கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி 48 வயது உடைய காளியப்பன் என்பவர் நேற்றைய தினம் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்து டீசலை உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அவரை அங்கிருந்த பாதுகாப்பு போலீசார் உடனடியாக மீட்டனர். விண்ணப்பம்: தன்னுடைய பூர்வீக நிலத்தை அளவீடு செய்து தரும்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை விண்ணப்பித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தீக்குளிக்க முயன்றதாக கண்ணீருடன் சொன்னார். இந்த சம்பவம் முடிந்த அடுத்த சில நிமிடங்களில் கொசவப்பட்டியை சேர்ந்த அருள் ஆனந்தம் பாஸ்கர் 48, உறவினர் யேசுதாஸ் 55, தம்பி சவரிமுத்து 50 என 3 பேருமே மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றனர். இவர்களையும் போலீசார் மீட்டனர். இவர்களுக்கு சொந்தமான நிலத்தை ஒருவர் ஆக்கிரமித்து கொலை மிரட்டல் விடுத்ததால் தற்கொலைக்கு முயன்றதாக சொன்னார்கள். செல்வமுருகன். பிறகு காட்டுப்பட்டியைச் சேர்ந்த செல்வமுருகன் என்ற விவசாயி தன்னுடைய நிலத்தை சிலர் ஆக்கிரமித்து கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறி பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அவரையும் போலீசார் தடுத்தனர். தீக்குளிக்க முயன்ற 5 பேரையும் விசாரணைக்காக தாடிக்கொம்பு போலீசார் அழைத்துச் சென்றனர். இந்த பரபரப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே முருகன் என்ற 60 வயது நபர் ஆவேசத்துடன் அதிகாரிகளை திட்ட துவங்கினார். எரியோடு பகுதியை சேர்ந்தவர் முருகன். இவரது சகோதரர் சீனிவாசன். வீட்டை போலி ஆவணங்கள் மூலமாக இடித்த அதே பகுதியை சேர்ந்தவர் மீதும் அவருக்கு துணை போன அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி 2016 தாசில்தார் அலுவலகத்தில் மனு தந்துள்ளார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
நடவடிக்கை இல்லை. இது குறித்து எரியோடு தாசில்தார் அலுவலகத்தில் கேட்டதற்கு மனுவை காணவில்லை என்று சொன்னார்களாம். பல வருடமாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மன உளைச்சலுக்கு ஆளான முருகன் நேற்று கலெக்டர் அலுவலகத்திற்கு நடந்த குறைதீர் கூட்டத்துக்கு வந்திருந்தார். மனு கொடுக்கும் இடத்தில் வரிசையில் நின்ற அவர் அரசு அதிகாரிகளை கடுமையாக குற்றம் சாட்டி சத்தமாக திட்ட ஆரம்பித்தார். எத்தனை வருஷமா மனு கொடுக்கறது? 8 வருஷமா போராடிட்டு இருக்கேன். அதிகாரிகள் நிர்வாகம் செய்வது சரியில்லை. எங்களை தூக்கில் போடுங்கள். நீங்களெல்லாம் எங்களுடனேயே இருந்து வாழ்ந்துகிட்டு ஒன்றும் செய்யல. சுதந்திரத்திற்காக உயிரை விட்டவன் எல்லாம் எங்கே போறது? திருட்டு பத்திரத்திற்கு மனு கொடுத்தவனுக்கு உடனடியாக பதில் கிடைக்கிறது. 8 வருஷமாக போராடி என் படிப்பு, வாழ்க்கை எல்லாமே போச்சு. ஒவ்வொரு அதிகாரிக்கும் 150 முறைக்கும் மேல் மெயில் அனுப்பியிருக்கிறேன். யாரும் காது கொடுத்து கேட்கல. நான் படித்தது எதற்காக? சி கேவலம். பொய் பொய். நீங்க எல்லாம் படித்து தான் வேலைக்கு வந்திருக்கீங்களா? என் வயிறு எரியுது. என் தூக்கமே போச்சு. 30 வருட படிப்பு போச்சு. தெரு தெருவாய் அலைஞ்சி 10 ரூபாய் சம்பாதிச்சு படித்தேன். ஊழல் வேற பெருத்து போயிடுச்சு. அதிகாரிகளே என்னை தூக்கில் போட்டுருங்க. எல்லா இடத்திலும் பொய் தான். தமிழகத்தில் நிர்வாகமே சரியில்லை. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன். அதிகாரிகள் தான் நிர்வாகம் பண்றீங்க. மனு கொடுத்தா மனுவை காணோம்னு சொல்றீங்க. உங்களின் காலை கழுவி குடிக்க வேண்டுமா? இனிமே ஆபீஸுக்கு வராதீங்கன்னு சொல்லிடுங்க. இல்லைனா பணக்கட்டோட வாங்கன்னு சொல்லுங்க. சிஏ படித்த முட்டாள். நான் மோசமான நிர்வாகத்தை நம்பி 8 வருஷமா மனு கொடுத்து அலுத்து போனேன். பூரா பொய், பூரா நாடகம். இங்க அதிகாரிகள் ரொம்ப மோசம் என்று ஆவேசமாகவும் சத்தமாகவும் திட்டி தீர்த்தார். ஆவேச பேச்சு. முருகன் இப்படி கொந்தளித்து பேசிய போது மனு கொடுக்க வந்த சிலரும் அவருக்கு ஆதரவாக பேச துவங்கிவிட்டார்கள். ஆனால் முருகன் சத்தமாக பேசவும் அங்கிருந்த பெண் போலீஸ் அவரை தடுக்க முயற்சித்தார். முருகனை தனி துணை கலெக்டர் கங்காதேவியிடம் போலீசார் அழைத்துச் சென்றனர். ஆனாலும் முருகன் ஆவேச குரலில் தன்னுடைய குறைகளை சொல்லி கொண்டிருந்தார். இவை ஒன் இந்தியா என்ற செய்திகள் ஆன்லைன் மூலமாக வரப்பெற்றவை. அதிலிருந்து இது எடுத்து தான் இது உங்களுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்று அவர் பேசிய வீடியோவையும் அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.